அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 8/6/2024 வைகாசி மாதத்தின் 26ஆம் நாள் சனிக்கிழமை இரவு 9:21 வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம், பின்பு புனர்பூசம். மாலை 5:26 வரைக்கும் துவிதியை திதி, பின்பு திருதியை. இந்த நாள் சித்தயோக நாளாக இருக்கு. இந்த நாள்ல சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. இந்த நாள்ல 12 ராசிகளுக்கான ராசி பலன் என்ன என்பதை பார்க்கலாம். மேஷம் ஆர்வம், ரிஷபம் தோல்வி, மிதுனம் பயம், கடகம் பெருமை, சிம்மம் அச்சம், கன்னி உதவி, துலாம் சினம், விருச்சிகம் யோகம், தனுசு சோதனை, மகரம் ஆக்கம், கும்பம் பரிவு, மீனம் நன்மை. இந்த நாள்ல அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகள் விருச்சிகம், கடகம், மேஷம். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு. இந்த நாள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் சென்று பெருமாள் தரிசனம் பார்த்துட்டு வாங்க. உங்களால் முடிந்த உதவிகளை ஊனமுற்றவர்களுக்கு செய்யுங்க. அதாவது நடக்க முடியாம இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களால முடிந்த உதவிகளை செஞ்சீங்க அப்படின்னா சனி பகவானின் அருளால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். பெருமாள் வழிபாடு நீங்க செய்யறதுனால பணம் சேரும். மிக எளிமையான இந்த ரெண்டு வழிபாட்டையும் நாளைய தினம் தவறாம செய்யுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதல் முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.